அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். மாற்று இவை என்ன மதித்து அளப்ப அரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்கே உடைய அதுவாய் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இயற்கை அதனுடைய தரம் தன்மை தன்மையானது என்று மதிக்கப்பட முடியாததாய் செழுமையும் அழகும் ஒருங்கே உடையதாய் என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மாற்று இவை என மதித்து அளப்ப அரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்கே உடைய அதுவாய் என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தொம்போது ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இயற்கை விளக்கம் தானே நம் அருட்பெரும் ஜோதி பொண்ணுக்கு மாற்றாக உள்ளதா? இப்படி உள்ள இயற்கை விளக்கம் என்னும் மாற்று இவ்வளவு என்று எவராலும் அளந்து கூறிவிட முடியாதாம். இந்த இயற்கை விளக்கம் உலகமெல்லாம் நிறைந்து அருள் ஐந்தொழில் சிறக்க விளங்குவதா? இந்த இறை விளக்க நிலை எப்படி கண்டு மொழியப்படாததாய் உள்ளதோ அதே போன்றுதான் நம் பதியின் மாற்றறியா செழுமை பசும்பொன்னின் தன்மையாம். மேலும் இப்பொன் எதனாலும் சிதைக்கப்படாது. ஊற்றம் என்ற சொல் மிக வலிமையை சுட்டுவது. நம் அருட்பொன் நிறைவெளி ஊற்றும் எதனாலும் தாக்கற்று மலை விளங்கி கொண்டு உள்ளதா?
தோற்றிய பெருஞ்சோதி மலை பரநாதத்தே தோன்றியாங்கு அதனடுவே தோன்றியது என்றுதான் மாற்றறியா பொன்னொழியே என்றதனால் எங்கும் நிறை பெரும் ஜோதி மலை கட்புலனாகாது என்று அறியலாகும். அந்த ஜோதி மலை மீது ஒளிரும் பதி உருவம் மாற்றறியா பொன்னொழி என்பது உணர்த்தப்படுகிறது. இந்த மலையெனும் நிறை நிலைத்த இறை ஒளியின் மற்றொரு இயல்பு பலவாகி தோற்றம் கொண்டு விளங்குவது மறைவதுமாக உள்ள தன்மையா. இதனால் நம் உலகியல் அனந்த வண்ண பேத தோற்றங்களை காண்கின்றோமோ அல்லது நிலையான மலை போன்ற ஜோதியை காண்கின்றோமோ இல்லையா? வில் இடை மலை போல் விளங்கும் பொருள் என பரம்பொருளை குறிக்கின்றார். மெய்ஞான கண் பெற்றவர் அதனால் இக்கண் பெறா மாந்தருக்கு இந்த வெள்ளிடை மலை எப்படி விளங்கும்? வெள்ளிடை என்பது அருள் வெளிதான் குறிக்கின்றது. அருள் வெளியில்தான் நம் அருட்பெரும் ஜோதிபதி மலை என விளக்குகின்றார். இவ்வுண்மையை உலகோர் அறியார். அதலால் வெள்ளிடை மலை என்பதற்கு வெட்ட வெளியிலே விளங்கும் மலை என்று சாதாரண பொருளா பொருள் ஆக்கின்றனர். பட்டப்பகலில் வெட்ட வெளியில் ஒரு மலை இருப்பது எவ்வளவு தெளிவாக காணப்படுகிறது. அவ்வளவு விளக்கமாய் ஒன்றை கண்டு கொள்ளுவது குறித்து இப்பழமொழி உரைக்கப்பட்டுள்ளது என்பார். கடவுள் பொன்மலையை காண வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இந்த பாடலை பாருங்க. மாற்றம் என்ன மதித்து அளப்ப அரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்கே உடை அதுவாய் என்று ஏக இறைவனை வள்ளல் பெருமான் பாடுவதாக இந்த அற்புதமான செய்தி நமக்கு தெரிவிக்கின்றது. இயற்கையானது உண்மையானது. அது அந்த பத்தரை மாற்று தங்கத்தை விட உயர்ந்தது, சிறந்தது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையை எப்படியெல்லாம் நாம் உணர வேண்டும், உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான மெய்ப்பொருள் பட்டப்பகலிலே வெட்ட வெளியிலே தெரியாது. பகலில் நமக்கு தெரியக்கூடிய அகக்காட்சிகள், இரவில் தெரியக்கூடிய அகக்காட்சிகள். வானத்தை பார்க்குறோம். அப்போ அந்த வானத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு இரவில் ஒரு நிறமாகவும் பகலில் ஒரு நிறமாகவும் தெரியுது. அந்த வானத்தை பார்க்கிற போது ஒரு நேரத்தில் சிவலிங்கமாக தெரியுது, ஒரு சில நேரத்தில் குதிரைகள் மேலே பறப்பது போல மேக கூட்டங்களும் எல்லா காட்சியும் தெரிகிறது. ஆகவே இந்த அகக்காட்சியே நமக்கு ஒன்றுமே புரியல, புரியாத புதிராக இருக்கிறது. ஆனால் அந்த வெட்ட வெளியிலே நாம் தெய்வம் என்று இருக்க வேண்டும் என்று மகான்கள் ஞானிகள் எல்லாம் சொல்கிறாங்க. நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி பதியான இறைவனை, அருட்பெரும் ஜோதியை காண வேண்டும். அப்படி இறைவனை கண்டால் மூச்சை கவனி பேச்சை குறை என்று இருந்தால் அக இறைவனை நாம் தெரிந்து கொள்ளலாம், உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட லட்சோப லட்ச காட்சிகள், இறை காட்சிகள் இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கிறது. ஆனால் நாம் மூச்சை கவனிக்காமல் பேச்சையும் குறைக்காமல் தன் புகழ்ச்சியோடு தன் எழுச்சியோடு தன்னைத்தானே மிகப்பெரிய பிரம்மாண்டம் எண்ணுகிற எண்ணம், சொல், செயல் எல்லாமே என்ன நினைக்கிறான்? அடுத்தவர்களை விட நான் உயர்ந்தவன், அடுத்தவர்களை விட நானே உயர்ந்தவன் என்ற இருமாப்போடு அகந்தையோடு திரியிற சகோதர சகோதரிகளை இந்த பூமியில பார்க்கிறோம். ஒருவனுக்கு கிடைக்க கிடைத்த வாய்ப்பை ஒருவன் ஒரு வழக்குக்காக நீதிமன்றத்துக்கு போகிறான். நீதிமன்றத்துக்கு போவதற்கு முன்னால் தன்னை ஒரு சாமானியருடைய வழக்கு உரையர்னா வழக்கறிஞரா என்று காட்டிக்கொள்ள போகிறான். அவன் போகிற போது அவன் போகிற வாகனம் விலை உயர்ந்த வாகனம். அப்போ அந்த விலை உயர்ந்த வாகனத்தில் போய் இன்னமும் சட்டத்தினுடைய புத்தகங்களையும் அந்த தாள்களையும் எடுத்துக்கொண்டு பேசுகிறான். போய் படிப்பதாக பாவனை செய்கிறான். போய் நீதிமன்ற கட்டிடத்தை பார்த்துவிட்டு அதில் போய் நான் தான் புலமை பெற்றவன், நான் தான் அதற்கு அரசன் என்று பாவனை செய்கிறான். பாவித்தல் ஒன்று போதும் பரநிலை எழுதலாம். ஒருவன் சதா ஒரு மூத்த வழக்கறிஞரிடம் தினந்தோறும் அவர் சொல்லுகிற பேச்சை எல்லாம் கேட்டுக்கொண்டு வருகிறான். தொடர்ச்சியாக அவன் பத்து பதினைந்து ஆண்டுகள் அந்த மூத்த வழக்கறிஞரிடம் பயிற்சி செய்கிறான். அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான், குறிப்புகளை எடுத்து கொடுக்கிறான், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்கிறான். ஆனால் அந்த மூத்த வழக்கறிஞர் தான் நீதிமன்றத்திலே வாதாடுவார்.
ஒரு நாள் அந்த மூத்த வழக்கறிஞருக்கு உடல்நிலை சரிய சரியில்லை, நீதிமன்றத்தில் போய் வாதாட முடியவில்லை. அவரோடு பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றிய அந்த வழக்கறிஞர் போய் நீதிமன்றத்திற்கு எந்தவித தாள் இல்லாமல் பேப்பர் இல்லாமல் நீதியரசர் கேட்குற கேள்விக்கெல்லாம் மட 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 என்று காற்றாற்று வெள்ளம் போல பதில் சொல்லி அந்த வழக்கை வெற்றியடைய செய்கிறார். இப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் தான் இந்த சமுதாயத்திற்கு தேவை. பக்குவமின்மையும் தன்னை புரிந்து கொள்ள இல்லாமல் நான் ஒரு வழக்கறிஞர் என்று காட்சிப்படுத்துகிறான் பார் சமூக ஊடகங்களில். அவனுக்கெல்லாம் வழக்கறிஞரே இல்லை. வழக்கறிஞராய் இருப்பதற்குன்னு ஒரு புத்தகத்தை, வழக்கறிஞருடைய தகுதியும் திறமையும் இதை மீறி சில பேர் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும் என்ற செய்தியை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எதற்கு இதை நான் சொல்கிறேன்னா, ஏன் நான் வழக்கறிஞராக இருக்கிறேன்றதுனால அந்த பக்குவத்தையும் உணர்வையும் புரிந்து கொள்கிறேன். அதைத்தான் அந்த மாற்றத்தை உணர்ந்து கொள்ள முடியாமல், மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அறிவோம், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை ஏகும் என் சாலை, தலைவர் மாறுபார் தர்பார் மாறும் தத்துவம் மட்டும் அச்சய பாத்திரம்னு கவி பேரரசு கண்ணதாசன் சொன்னார். அப்போது நான் ஒன்பதாம் வகுப்பில் படித்தது. இப்போ இப்போ இந்த அகவல் வரியை நான் சொல்லணும், விளக்கம் சொல்லணும் போது காற்றாற்று வெள்ளமாக அந்த கருத்து எனக்குள்ளே வருது. ஆகவே மாற்று இவை என மதித்து அளப்ப அரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்கே உடைய அதுவாய் என்று வள்ளல் பெருமான் இதைத்தான் சொல்றார். ஆகவே இது மலை மாறி அந்த மலையை உணர்ந்து கொள்வதையும் தெரிந்து கொள்வதற்கும் தனக்குள்ளாகவே ஒடுங்க வேண்டும். ஒடுங்கினால்தான் அடங்கும். யாருமே இங்கே ஒடுங்காமல் அடங்காமல் என்னமோ பாட்டெல்லாம் சொல்றார். இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அவர் பேசுவது அடங்கமாறு அத்துமீறு திமிரு அடி திருப்பி அடி என்று சொல்லக்கூடிய வாசகத்தை விட விவேகானந்தர் சொல்றார், விழித்துக்கொள் எழுந்துக்கொள் விழித்திரு. அந்த அந்த வார்த்தை டக்குன்னு வரமாட்டேங்குது பாருங்க. விழிப்பு நிலையிலே இருக்கணும் எப்பவுமே. விழிப்பு நிலையில இருந்தால்தான் அந்த நிமிர்ந்த நேர் நேர்பார்வை கொண்டவர்களாக விழிமின் எழிமின் எண்ணிலடங்கா நம்மளுடைய கருத்து. அதை தான் இங்கிலீஷில் சொல்றார் அவர். Arise, awake, stop still not goal ரீச்ன்றார். ஆகவே ஒருவன் அயராத விழிப்பு நிலையிலும் எப்போதும் எச்சரிக்கையான நிலையிலும் வாழுகிற போது அந்த அளப்பரிய மலை அருட்பெருஞ்சோதி மலை எல்லோருக்கும் அகக்காட்சியாய் கிடைக்கும். அப்போ அகக்காட்சியாய் கிடைக்கக்கூடிய அந்த அற்புத பேரை அடையணும்னா என்ன பண்ணணும்? தனக்குள்ளாகவே ஒடுங்க வேண்டும். ஒடுங்குவதற்கு என்ன செய்யணும்? நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த மூச்சுக்காற்றை, மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனித்து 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 கதாகதம் செய்து ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறியை, இந்த பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏக இறைவன் கொடுப்பார் என்பது சத்தியம், உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனிம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளினுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.